ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். நான் ஒரு ஷூட்டிங் போயிருந்தப்போ ஒரு லேடியை பார்த்தேன். அவங்களோட பேர் சொல்லாமா இல்லையான்னு தெரியல. நான் அடுத்த வாட்டி அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணுறேன். அவங்கள பார்த்தப்போ ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய முகம் அப்படியே ரவுண்டாக அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக. இந்த ஒயிட் பிளாக் அதை விட்டுருங்க, அதை பற்றி நான் பேசவே மாட்டேன். ஆனால் ஒரு ஸ்கின் ஒருத்தரை பார்த்தோன்னே ஒரு ப்ளசன்னஸ், ஒரு பியூட்டிஃபுல், ஒரு தேஜஸ், ஒரு அவங்கள பார்த்தோன்னே பயங்கரமாக திருப்பி பார்க்க தோணும். அந்த மாதிரி ஒரு ஃபேஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சிரிப்பு. அப்போ எனக்கு நல்ல டவுட் ஆச்சு, அவங்க யோகா செய்கிறாங்களோ ஃபேஸ்க்கு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்டேன். நீங்கள் யோகாலாம் பண்ணுவீங்களா அப்படின்னோடனே, எப்படி எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை ஒரு சுளுக்கம் கூட இல்லை முகத்தில், ரொம்ப அழகாக இருக்குது, அதில் அந்த பெரிய பொட்டும் வச்சுருக்கீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு. ஏன்னா நானும் வந்து ஃபேஸ் நல்லா இருக்கணுன்றதுக்காக நல்லா யோகா பண்ணுவேன். அதாவது நீங்கள் எந்த யூடியூப்பை பார்த்தாலும் நிறையா யோகா மாஸ்டர்ஸு டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் யார்கிட்டையும் போய் கிளாஸ் எடுக்க வேண்டியதே இல்லை. ஆனால் நல்லா இதாக பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் face yoga பண்ணுங்கள், ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணுங்கள், நல்லா வாட்டர் குடிங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, ப்ரோட்டீன் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. இதெல்லாம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது, ரொம்ப புவராக இருக்கும்னு சொன்னாலே உங்களால் முடிஞ்ச வார்ம் அப் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக healthy food சாப்பிட்லாம். நெல்லிக்காயெலாம் ரொம்ப கம்மி தானே, நெல்லிக்காய் வந்து காலையில் ஜூஸ் குடிக்கலாம், நிறைய கீரை வகைகள் சாப்பிட்லாம், vazhaka thandu பொரியல் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுட் வந்து வெளி அழகு மட்டும் கிடையாது, உள்ளார இருக்க அழகும் அதோடு சேர்ந்து நம்ம செய்கிற எக்ஸசைஸும், அதுக்கப்புறமா நம்மளுடைய டிசிப்ளினான லைஃபும், அப்புறம் கொஞ்சம் எந்திரிச்சு நமக்கு ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிட்றதும் எல்லாமே இருக்குது. இதில் வந்து வெறும் அழகை பற்றி மட்டும் சொல்கிறது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், ஒருத்தர் பார்க்கும்போது திரும்பி பார்க்க வைக்கும். அவங்களுடைய ஒரு சாந்தமான ஒரு முகம், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிரிப்பு, இதெல்லாம் தான் ஆக்டிவாக இருக்கும். அது not younger generation வந்து நிறைய பேர் வந்து கற்றுக்கணும் ஒரு ஒருத்தர்ட்டையும் பேசி பேசி. அப்படி அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க காலையில் yoga teacher, நிறைய பேருக்கு டீச் பண்ணுவேன், கிளாஸ் எடுப்பேன்னு சொல்லி நிறைய எனக்கு breathing exercise எப்படியெல்லாம் பண்ணணுன்ட்டு நான் பண்ணுறதும் அதுவும் மேட்ச் ஆச்சு தான். அவங்க நிறைய சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டேன். அது இன்னொரு நாள் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, அப்போ அது ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கேரளாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுர்வேதிக்கில் நிறைய வந்து துளசி இலை எல்லாம் சேர்க்குவாங்க. துளசி, வேப்பிலை இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க, ஆல் ஸ்பைசஸ் ஐட்டம்ஸு. அந்த மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய இவ்வளோ கொஞ்சம் துளசி இலை பறித்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா நைட்டே வந்து ஒரு செவன் ஓ கிளாக் நைட் போட்டு வச்சிடுறாங்க. காலையில் அந்த தண்ணி எடுத்து முகத்தை நல்லா வாஷ் பண்ணுறாங்க. அந்த ஒரு சின்ன பவுலில் ஃபேஸ் வந்து அப்படியே அதுக்குள்ளே அப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வச்சுக்கிறாங்க. அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறாங்க. கண்ணுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, கண்ணோட ரிங்கிள்ஸ் எல்லாம் போயிடும், ரொம்ப நல்லது, அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சார் நேற்று நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வர டைமில் பார்த்தா ஒரு பார்த்துட்டோம் துளசி இலையை பார்த்தோன்னா அதை பறிச்சிடுங்க பறிச்சிடுங்கன்னு சொல்லி பறிச்சுட்டு வந்து நான் நேற்றே ஒரு பவுல் வாங்கி அதில் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நேற்று நைட் பண்ணது இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு இப்படியே முகத்தில் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கண்ணில் வந்து ஒரு ஒம்பது நைன் டென் டைம்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா கண்ணுக்கு நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், இந்த பவுலில் தான் நான் வந்து இப்படி துளசி வந்து போட்டு இப்படி சோக் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்படி ஃபேஸை வந்து இப்படி எடுத்து பண்ணுவாங்களாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி வச்சு வச்சு எடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா நீங்கள் பாத்ரூமில் கொண்டு போய் அப்படி நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிடுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்லவங்கள்ட்ட இருந்தெல்லாம் கேட்கும்போது நம்ம ஷேர் பண்ணுறதுல தப்பே இல்லை. நான் எந்த விஷயத்தில் இருந்தாலும் ஒரு ரைட்டரை பார்த்தா நீங்கள் அப்படி எப்படி ரைட் பண்ணுறீங்க, எப்படி ஸ்க்ரீன் ப்ளே எழுதுவீங்கன்னு அது கேட்பேன். அதுக்கப்புறமா வந்து எடிட்டர்ஸை பார்த்தா நீங்கள் எப்படி எடிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். இப்போ மாடலிங்ஸாக இருந்தாலும் யூடியூபர்ஸாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வந்து இதுக்கு முன்னாடியே இருக்க ஒரு ஹிஸ்ட்ரியோ இல்லாட்டினா ஒரு வாக்கிங்னாலும் ஒரு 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 மாடலிங்காக இருந்தால் கூட வாக்கிங் ஸ்டைல்ஸ் எப்படி, the way of speech எப்படி நல்லா கற்றுக்குறாங்க. அது மாதிரி ஒருத்தர்கிட்டருந்து தான் ஒருத்தர் விஷயத்த நம்ம கற்றுக்குறோம். ஸோ அப்படி கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. இப்போ யங்கர் ஜென்ரேஷன்ஸ் வந்து மேக்ஸிமம் வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு இல்லை நம்ம வளர்க்குற செடி பொருட்கள்லேருந்தெல்லாம் எடுத்து காலையில் இப்போ பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டே ரெண்டு வேப்பிலை கொழுந்து கடித்து சாப்பிட்ருங்கம்மா, வேறு எந்த சிக்கும் வராதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துளசி இலையை கடித்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, எந்த சிக்கும் வரக்கூடாது வராது அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஐபிஸ்கஸ் அந்த மாதிரி செம்பருத்தி இது பார்த்தீங்கன்னா நல்லா நான் என்னுடைய விலாகில் கூட போட்டிருக்கேன். செம்பருத்தி வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் அடித்து இலையை அடித்து போடலாம், பூ அடித்து போடலாம், நல்லா அது கூட வேப்பிலை சேர்த்து துளசி இலையும் சேர்த்து நீங்கள் எக்கோட சேர்த்து கூட போடலாம். எக் இல்லாட்டினா கூட தனியாக கொஞ்சம் ஆயிலோட ஃபெனுக்ரிக் போட்டு நீங்கள் தேய்ச்சி அரைச்சி போட்டிங்கன்னா முடி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லி கொடுக்குறது எதுக்குன்னா, நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம சின்ன சாதாரணமாக ஒரு துளசி இலை வளர்த்துட்டு இல்லாட்டினா ஒரு செம்பருத்தி பூ வளர்த்துட்டு அதனால வந்து நம்ம பலன் அடைஞ்சோம்னா ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிள் திங்.
அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஸோ எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நான் face wash பண்ண போகிறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும் கண்ணெல்லாம். காலையில் ட்ரை பண்ணிங்கன்னா ஈவினிங்கும் நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கும் காலையிலே நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து இந்த சுளுக்கங்கள்லாம் போய் நல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லாட்டினாலேயே நிறைய பேர் எனக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட நான் வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு கிடைக்கிற டைமை வந்து நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறேன், நிறைய மூவிஸ் பார்க்குறேன். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது வீட்டில் குக் பண்ணுறேன். இப்போ வந்து ஷூட்டு நல்ல கேரக்டர் கிடச்சிருக்கு, அதனால நடிக்க வந்திருக்கேன். எப்போயுமே you make yourself busy, அவ்வளோதான். நம்ம வந்து நம்மளையே பிஸி பண்ணிகிட்டு இருக்கணும். நம்ம யாரை பற்றியும் பாதர் பண்ணவே கூடாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்ம என்ன செய்யலாம், நம்மளை வந்து எப்படி பிஸியாக வச்சுக்கலாம், நம்மளை எப்படி என்கேஜாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்கணும். ஓகே, அப்போ make yourself busy always, be happy. மற்றவங்களுடைய நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் எடுத்து அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் நம்ம பக்கமாக எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். What you say? Okay, அப்போ ரொம்ப இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு தடவை இப்படி பண்ணதுக்கே என்னோடய ஃபேஸ் இவ்வளோ நல்லா இருக்குது. அதே மாதிரி தண்ணி நல்லா face wash பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே சில குட்டீஸ், டாட்டா, லவ் you.